போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறான்.
நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் பல்வேறு ஊர்கள்லேருந்து நம்ம டிவிகே திடலுக்கு வர்றதுக்கான ஒரு பாதை உங்களுக்கு இன்றைக்கி தெளிவாக காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. மதுரையில் வந்துட்டு அதுதான் விமான நிலைய பாதை. மதுரையிலேருந்து உள்ளூர்லேருந்து வர்றவங்களும் சரி, விமான நிலைய பாதையிலேருந்து தான் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கணும். அடுத்து உங்களுக்கு நீங்கள் எந்த பா ஊர்லேருந்து வரீங்களோ நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கான பாதை வந்து தெளிவாக நாங்கள் சொல்லுவோம். ரெண்டாவது, அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட்டில் நான் என்னோடய ரைட் சைடில் இருக்கிற ரோட்டில் இருந்து நீங்கள் பார்க்குறோம் பாதைங்க அப்படின்னா பொள்ளாச்சி, கேரளா, உடுமலைப்பேட்டை, இன்னும் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த எல் கேரளா கேரளா பாலக்காடுலேருந்து நீங்கள் எந்த ஏரியாலேருந்து வந்தாலும் என்னோடய ரைட் சைடில் இருக்கிற அந்த ஒரு பாதையிலேருந்து தான் நீங்கள் வரணும். ரெண்டாவது ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அது வந்து என்னோடய பேக் சைடில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்த விமான நிலைய பாதையில் வந்து நீங்கள் வந்து தான் அந்த ரோட்டில் நீங்கள் வந்து சேர்கிற மாதிரி இருக்கும். இந்த ரோட்டை மொத்தத்தில் இந்த மூணு கூடுற இந்த ரோட்டில் இருந்து மட்டும்தான் நம்ம திடலுக்கு நம்ம போகிற பாதை. அதை பார்த்தீங்களா, என்னோடய ரைட் சைடில் நான் காட்டிகிட்டு இருக்கிற ரோடு மட்டும்தான். இதுதான் வந்து நம்ம எல்லா ஊர்லேருந்தும் வந்து சேர்கிற பாதை வந்து இந்த பாதை தான். இதில் இருந்து தான் நீங்கள் வந்து ரோடை பிடிச்சி ஒரே ரோடு தான். ரெண்டாவது, நீங்கள் கன்னியாகுமரி, தென்காசி, தி திருநெல்வேலி, தூத்துக்குடி நீங்கள் வர்றவங்க வந்து கப்பலூர் பாலம் இதுக்கு போயிட வேண்டாம். நேராக நீங்கள் இந்த ரோடை பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு திடலுக்கு போன பாதை ஈஸியாக வந்துடும். இந்த ரோட்டில் மட்டுமே இன்னொரு டோல்கேட் இருக்குது, அதுதான் நம்ம எலியார்பத்தி டோல்கேட்டு. அடுத்து நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரோடை பிடிச்சி நீங்கள் உள்ளே போகும்போது மொத்த ஊர்லேயும் சேர்ந்து நீங்கள் எல்லா எல்லாருமே அனைவரும் வந்து இந்த பாதையில் இருந்து மட்டும்தான் உங்களால் வந்து டி டிவிகே திடலுக்கு போக முடியும். வாங்க நம்ம அடுத்த இடப்பா. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா ராமேஸ்வரம், ராமநாதபுரம், சிவகங்கை, நம்ம மதுரை லோக்கல் லோக்கலில் இருக்கிறவங்களும் சரி, இந்த நாலு ஊரும் சரி, நீங்கள் வந்து நம்மளோட விமான நிலைய பாதையை மட்டும் எப்போவுமே ஞாபகமாக வச்சுக்கோங்க. அந்த பாதையிலேருந்து நீங்கள் வரும்போது உங்களுக்கு எந்த ஒரு கிளை ரோடுகளுமே பிரியாது. நீங்கள் நேராக ஒரே ரோட்டை பிடிச்சி வந்தீங்கன்னா நம்ம எலியார்பத்தி ரோடு தான். குறிப்பாக தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம் மற்றும் மேலூர் இந்த பகுதியிலேருந்து வர்றவங்களும் வந்து நம்ம விமான நிலைய பாதை நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரே ரோடு வந்து விமான நிலைய பாதை தான். நீங்கள் விமான நிலையத்தை தொட்டுட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரே ரோடு தான். அதை தாண்டி தான் எலியார்பத்தி டோல்கேட் வருது. நம்ம அதில் பார்ப்போம். சென்னை, பாண்டிச்சேரி, திருச்சி, திண்டிவனம், தாம்பரம். நீங்கள் சென்னையிலேருந்து நீங்கள் அந்த சைடு ரோடு, திருச்சியிலேருந்து சென்னை எல்லா ரோடு பிடிச்சி நீங்கள் வர்ற ஒரே நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது நம்ம விமான நிலையம் மட்டும்தான். நீங்கள் அங்கேருந்து வந்தாலே உங்களுக்கு ஒரே ரோடு தான். வட மாவட்டங்கள் வந்து சேர்ற ஒரே இடம் நம்ம விமான நிலையம். மதுரை விமான நிலைய ரோடை நீங்கள் பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸி. கேட்டுக்கோங்க வியூவர்ஸ், நம்மளோட கேரளா, நீங்கள் கேரளாவோட சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க நிறையா பேர். கேரளா, பாலக்காடு, பொள்ளாச்சி, தேனி, கோயம்புத்தூர், நீங்கள் அந்த சைட்லேருந்து வரும்போது உங்களுக்கு ஈஸியான பாதை. நீங்கள் திருமங்கலத்துக்கு போயிடாமல் கப்பலூர் டோல்கேட்லேயே லெஃப்ட் சைடில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டோல்கேட் வந்துடும். இதிலேருந்து எலியார்பத்தி ரோடு உங்களுக்கு ஈஸி. என்னோட லெஃப்ட் சைடு காட்டிகிட்டு இருக்கிற ரோடு தான் வந்து கப்பலூருக்கு நீங்கள் உள் திருமங்கலம் உள்ளே போயிடாமல் கப்பலூர் டோல்கேட்டை நீங்கள் தாண்டி வரும்போது உங்களுக்கான நீங்கள் வந்து கப்பலூர் டோல்கேட்டுக்கு போயிட வேண்டாம். கப்பலூர் பாலத்தை ஏறி நீங்கள் லெஃப்ட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு எலியார்பத்தி ரோடு கிளியராகவே கிடச்சிரும். அங்கேருந்து நீங்கள் திடலுக்கு போகிறது ரெண்டே கிலோமீட்டர் தான். திருநெல்வேலி, தூத்துக்குடி, பா பாளையங்கு பாளையங்கோட்டை, பாஞ்சாலங்குறிச்சி இந்த மாதிரி ஊர்லேருந்து நீங்கள் வர்றவங்க நீங்கள் கப்பலாக கிடச்சிரும். நீங்கள் அப்படியே வந்து சேர போகிற இடம் அந்த நம்ம எலியார்பத்தி ரோடு தான். உங்களுக்கு கிளியராக வியூ கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கான அந்த வழிகள் பாதைகள் வந்து கண்டிப்பாக தீர்த்து வைக்கப்படும். இதோ பாருங்கள், ஆம்புலன்ஸ் போகுது பார்த்தீங்களா? இதுதான் நம்ம எலியார்பத்தி ரோடு. நீங்கள் நேராக கப்பலூரில் இருந்து திண்டு திருமங்கலம் போயிடாமல் கப்பலூரில் லெஃப்ட் சைடில் வளைஞ்சு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த பாதை வந்து கிளியராக கிடச்சிரும். ஆமாம், இங்கே வந்து அந்த போலீஸ் பூத் ஒன்று இருக்கும். அவங்க அந்த அந்த இடத்துக்கு அங்கேருந்து தான் உங்களுக்கு அந்த லேண்ட்மார்க்கே நாங்கள் சொல்லியிருக்கோம். எனக்கு முன்னாடி இருக்கிற பாதை விமான நிலைய பாதை. அதான் கா பார்த்தீங்களா, இது வந்து விமான நிலைய பாதை. சென்னை, பாண்டிச்சேரி, திருச்சி, திண்டிவனம் இந்த மாதிரி ஏரியா, மதுரை லோக்கலும் வந்து சேர்கிற இடம் விமான நிலைய பாதை. கேரளா, பாலக்காடு, தேனி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இதெல்லாம் வந்து சேர்கிற இடம் என்னோட லெஃப்ட் சைடில் காட்டியிருக்கிறேன். அந்த ஒரு கப்பலூர் டோல்கேட்டுக்கு போயிடாமல் நீங்கள் லெஃப்ட் சைடில் பாலம் ஏறி வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எலியார்பத்தி ரோடு கிளியராக கிடச்சிரும். கண்டிப்பாக குறிப்பாக நீங்கள் வந்து இப்போ ரெண்டாவது நம்ம மாநாடை பற்றி பேச போகிறோம். ஐ மீன் இரண்டாவது மாநில மாநாடு வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அதுக்கான ரோட்வேஸ் காட்டுறதுக்காக தான் நாங்கள் உங்களுக்கு வந்திருக்கோம். தயவு செஞ்சு வெளியூர்லேருந்து வர்றவங்க வந்து இங்கே ம மதுரைக்குள்ளே வந்து லோக்கலில் அதிக அளவில் லாட்ஜுகள், ரூமுகள் வந்து புக் ஆகிட்டு இருக்குன்னு ஆல்ரெடி நம்ம நியூஸில் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்களும் கேட்டிருக்கோம். நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றவங்க உங்களோட சொந்த வாகனத்தில் வர்றவங்க, காரோ சரி பைக்கோ சரி, அவங்க அதுக்கான ஒரு பாதுகாப்போடு இருந்துக்கோங்க. ரெண்டாவது நீங்கள் தங்கணும்னு நினச்சி வரும்போது உங்களுக்கான ரூம்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இங்கே உங்களுக்கு சொந்தக்காரங்க வீடு இருக்குது, நாங்கள் அதனால வந்து தங்கி இருந்துட்டு நீங்கள் மாநாட்டுக்கு வர்றோம் அப்படின்னா கவலை இல்லை. இல்லை மாநாட்டுக்கு மட்டுமே முக்கியமாக வர்றவங்களுக்கான ரூம்ஸ் வந்து இங்கே மதுரையில் அதிக அளவு புக் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க லோக்கலில். நீங்கள் அதனால் தயவு செஞ்சு வந்து ரொம்ப சிரமப்பட்டுறாமல் உங்களுக்கான ரூம்ஸ் இருக்குதான்னு கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கான ரூட் வீடியோ நாங்கள் ஆல்ரெடி போட்டிருக்கோம். உங்கள் கமெண்ட் எதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. மதுரையில் நமக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, நமக்கு வந்து அங்கே எப்படி பாதை நமக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீல் பண்ண வேணாம். நம்ம சேனல் எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கும். உங்களோட டவுட் எதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு டவுட் வந்து சந்தேகம் தீர்த்து வைக்கப்படும். உங்களோட ஃபோன் நம்பர் மட்டும் நம்மளோட பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்ருங்க. உங்களுக்கு நாங்களே கால் பண்ணி உங்களோட டவுட் எதுனாலும் கிளியர் பண்ணி கொடுப்போம். ஐயோ நம்ம மதுரைக்கு போகிறோமே, தெரியாத ஊர் அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுறவே வேண்டாம். உங்களை எப்போவுமே மதுரை அன்புடன் வரவேற்கிறது நம்மளோட சேனல் சார்பாக.